அனைத்து ANMEEGA ASTRO TV நேயர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயங்கள், ஐந்தாம் இடத்தில் ராகு கேதுக்கள். உங்களோட ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தில் ராகு கேதுக்கள் இருந்தால் என்ன பலன் செய்யும் அப்படிங்கிறத பார்க்கலாம். எந்த லக்னமாக வேணாலும் இருக்கலாம். 12 லக்னங்களில் எந்த லக்னமாக இருந்தாலும் அதில் அந்த லக்னத்திற்கு அஞ்சாம் இடத்துல, ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் பிறந்தது விருச்சிக லக்னமாக இருந்து, பிறந்தது விருச்சிக லக்னமாக இருந்து இந்த லக்னத்திற்கு 1 2 3 4 ஐந்தாம் இடத்தில் ராகுவோ 11ஆம் இடத்தில் கேது நிற்கும். இது மாதிரி அமைப்பு இருந்துச்சுன்னா லக்னத்துக்கு 5ல ராகு அல்லது கேது இருந்துச்சு அப்படின்னாக்கா, கேது இங்கே இருந்ததுன்னா ராகு இங்கே இருக்கும். அவர்களுக்கு என்ன விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத, இந்த ராகு கேதுக்கள் எந்த மாதிரியான பிரச்சனைகளை அசௌகரியங்களை இவர்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இவர்கள் ஒரு குழந்தை ஜாதகத்தில் இப்படி லக்னத்துக்கு 5ல ராகு இருக்கிற மாதிரி ஒரு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னாக்கா, அவர்களுடைய பூர்வீக சொத்துக்கள் இந்த குழந்தை பிறந்த பிறகு அந்த பூர்வீக சொத்துக்கள் சேதாரமாகும், அந்த பூர்வீக சொத்துக்கள் குறைஞ்சிக்கிட்டே வரும் அப்படிங்கிறத கவனமாக பார்த்துக்கணும். அதே போல ஒரு திருமணமாகக்கூடிய ஆண் ஜாதகம் இருக்குது அப்படின்னாக்கா அவரோட லக்னம் விருச்சிக லக்னமாக இருந்து அஞ்சாம் இடத்துல ராகு இருந்தா, விருச்சிகமாக இருக்கணும்னே அவசியம் இல்லை, கடக லக்னமாக கூட இருக்கலாம், இல்லை மிதுன லக்னமாக இருக்கலாம். மிதுன லக்னமாக இருந்தால் இந்த லக்னத்திற்கு அந்த லக்னத்தை 1ன்னு வச்சுக்கிட்டு 1 2 3 4 5, அந்த அஞ்சாம் இடத்துல யாருக்கெல்லாம் ராகு இருக்குதோ அவர்களுக்கெல்லாம் இப்போ நம்ம சொல்கிற பலன் ஒத்து வரும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு விருச்சிக லக்னம் அப்படின்னு நம்ம போட்டிருக்கிறோம். அப்போது இதை ஜோசியம் புரியிறவங்களுக்கு இது டக்குன்னு ஒரே பாயிண்ட்ல புரிகிற மாதிரி இருக்கும். இப்போ நம்மளோட நோக்கமே ஜோதிடம் அறியாத நபர்களுக்கும் அவங்களோட ஜாதகத்தை எடுத்து வச்சு இந்த அமைப்பு இருந்தால் அந்த விஷயங்கள்ல அவங்க கவனமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அதனால் இதை ஒரே பாயிண்டில் சொல்லலாம் அப்படிங்கிறதெல்லாம் தேவையில்லாத அமைப்பு. இது ஜோதிடர்களுக்கு போடக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இல்லை. இது ஜோதிடம் அறியாத பொதுமக்களுக்கு உண்டான பதிவு. இதை பார்த்து நீங்கள் ஜோதிடர்கள் நீங்கள் இதை பயன்படுத்திக்கிட்டால் தாராளமாக பயன்படுத்திக்கோங்க, அதை பற்றி ஒன்றும் இல்லை.
அப்போது லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கக்கூடிய நபர்கள், ஒரு குழந்தை ஜாதகமாக இருந்துச்சுன்னா அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவர்களுடைய பூர்வீக சொத்து இருந்துச்சு அப்படின்னா அந்த பூர்வீக சொத்துக்கள் குறையக்கூடிய அமைப்பு, பூர்வீக சொத்துக்களை விற்கக்கூடிய அமைப்பு, பூர்வீக சொத்துக்களில் இழப்பு ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இது என்ன, எப்படி சார் இது பயன்படும் அப்படின்னாக்கா, ஒரு சார் ஒரு குழந்தை, ஒரு எங்களுக்கு ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிறது அந்த பூர்வீக சொத்துங்கிறது இருக்குது அப்படின்ட்டு வராங்க. ஒரு கன்சீவ் ஆகி ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை பிறக்கக்கூடிய காலத்தில் அந்த லக்னத்துக்கு 5ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கக்கூடிய நபர்கள் அந்த பூர்வீக சொத்துக்கள் நல்ல விலை வந்துச்சுனாக்கா விலை வரக்கூடிய காலகட்டங்கள்லேயே அதை வந்து விற்கக்கூடிய எண்ணம் இருந்துச்சுன்னா அந்த விலை வரக்கூடிய காலத்திலேயே வச்சிடணும். இந்த குழந்தை இருக்குது சார், இந்த குழந்தைக்கு இந்த பூர்வீக சொத்தை அப்படியே வச்சுருந்தா இவருக்கு நல்ல டெவலப்மெண்ட்ஸ் அந்த பூர்வீக சொத்துனால கிடைக்குமா அப்படின்னா, இந்த குழந்தை பிறந்த பிறகு அந்த சொத்தை நீங்கள் வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா அதில் டெவலப்மெண்ட்ஸ் ஆகி இந்த குழந்தை அதில் வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்காது. அதுக்காக தான் இந்த பலனை வந்து நம்ம வந்து சொல்கிறோம். இப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி தான் அதை வந்து பலன் வந்து நம்ம எடுத்துக்கணும். இல்லை சார் நல்ல விலை வந்துச்சுன்னா கொடுத்துருங்க, இவருக்கு பூர்வீகம் ஒத்து வராது அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்கிறதுக்காக அதை வந்து எடுத்துக்கலாம். இதே ஒரு பெண் ஜாதகம் ஒரு திருமணத்துக்கு வருது, ஒரு திருமண பொருத்தத்துக்கு வருது. அந்த பெண் வந்து ஒரு லக்னம் வந்து இதே விருச்சிக லக்னமாக இருக்கிறாங்க, இல்லை வேற ஒரு லக்னம். இப்போ இதே போட்டோம்னா இதே அமைப்பு தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, வேறு லக்னமாக கூட இருக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு மகர லக்னத்தில் அந்த பெண் இருக்காங்க, இங்கே ராகு, இங்கே கேது பகவான் இருக்கிறாங்க. அப்போது ஒரு பெண் ஜாதகமாக இது இருக்குது அப்படின்னாக்கா இந்த பெண்ணுக்கு கர்ப்பப்பை சார்ந்த தொந்தரவுகள் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அப்போ நீங்கள் இந்த பெண் வந்து யூட்ரஸ் பிரச்சனையினால குழந்தை பாக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. யூட்ரஸ் தொந்தரவு வரக்கூடிய இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடிய விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் அப்படிங்கிறதும் சொல்ல தெரியணும். அப்போ இந்த அமைப்பு லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் ஒரு பெண் ஜாதகத்தில் ராகுவோ கேதுவோ இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னா அவர்களுக்கு யூட்ரஸ் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. அதே போல இந்த அமைப்பு இருக்குது. ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் லக்னத்துக்கு 5ல ராகு, 11ல கேது இருக்காரு. இந்த லக்னம் இல்லாமல் எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த 5, 11ல ராகு கேதுக்கள் இருந்தால் இந்த பலன் வந்து எடுத்துக்கணும். இந்த பெண் வந்து யார் மேலையும் இந்த பெண் வைக்கக்கூடிய மனப்பூர்வமாக வைக்கக்கூடிய பாசத்தை அந்த சம்பந்தப்பட்ட நபர் அதை புரிந்து கொள்ள மாட்டார்.
அப்படி இல்லைன்னா மனப்பூர்வமான பாசத்தை இந்த பெண் வந்து யார் மேலே வைக்கணுமோ அவங்க மேலே வைக்க முடியாது. ஒரு உதாரணத்துக்கு திருமணமானாக்கா கணவன் மேலே அந்த மனப்பூர்வமான பாசத்தை செலுத்தலாம், அல்லது தன்னுடைய குழந்தைகள் மேலே மனப்பூர்வமான பாசத்தை செலுத்தலாம். அப்படின்னா சிலர் வந்து அந்த மனப்பூர்வமாக பாசத்தை செலுத்த முடியாத அமைப்பில் இருப்பாங்க. சிலர் வந்து இவங்க மனப்பூர்வமாக பாசத்தை கொடுப்பாங்க, ஆனால் அந்த எதிரில் இருக்கவங்க வந்து அந்த பாசத்தை புரிஞ்சு கொள்ள முடியாத தன்மை, அதனால் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இவர்களுக்கு உண்டு. அப்ப லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்தில் ராகு கேது இருக்கக்கூடிய நபர்களுக்கு பூர்வீகங்கள் குறையக்கூடிய அமைப்பு என்பதும், அதே போல அவங்க யார் மேலையும் சரியான அளவுல பாசத்தை காட்டக்கூடிய மன அமைப்பு அப்படிங்கிறது அவர்களுக்கு இருக்காது. அல்லது அவர்களுக்கு அந்த மன அமைப்பு வந்துச்சுனாலும் எதிராளி அவர்களுடைய வாழ்க்கை துணையோ அவர்கள் யார் மேல அந்த பாசத்தை காமிக்கிறாங்களோ அவங்க அதை புரிஞ்சிக்காம இவங்களை இன்சல்ட் பண்ணக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து உண்டு. ஒரு உதாரணத்துக்கு சித்திரை மாசத்துல பிறந்தவங்க இருக்காங்க. இது ஆணா இருக்கலாம் பெண்ணா இருக்கலாம். சித்திரை மாசத்துல பிறந்து இந்த அமைப்புல ராகு கேதுக்கள் இருந்துச்சு அப்படின்னாக்கா இது வந்து ஒரு நபரோட ஜாதகம். இது ஆணா இருக்கலாம் பெண்ணா இருக்கலாம். இவங்களோட தகப்பனாருக்கு இவங்க பிறந்ததுக்கு பிறகு பூர்வீகத்துல பாதிப்புன்னு சொன்னோம், பூர்வீகத்துல கடுமையான பாதிப்பு இருக்கும். அதே போல தகப்பனாருக்கும் பெரிய வளர்ச்சி என்பதை இந்த சித்திரை மாதத்தில் பிறந்த நபர்களுக்கு சூரியன் இப்படி இருந்துச்சுன்னா ஐந்தாம் இடத்துல சூரியனுக்கு ஐந்தாம் இடத்தில் ராகு பகவான் இருந்துச்சு அப்படின்னா தகப்பனாருக்கு வளர்ச்சி இருக்காத, வளர்ச்சி இல்லாத அமைப்பு அப்படிங்கிறது வந்து உண்டு. இந்த அமைப்பு இருக்கு. இந்த சூரியனுக்கு ஐந்தாம் இடத்தில் ராகு கேதுக்கள் இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்க தன்னுடைய தகப்பன் இருக்கிற வரைக்கும் அந்த பூர்வீகத்துல பெரிய அளவுல முதலீடு போட்டு எந்த ஒரு விஷயங்களையும் செய்யக்கூடாது. ஒரு உதாரணத்துக்கு நம்ம கிளையண்ட்டே ஒருத்தர் கேட்குறாரு, அவர் சித்திரை மாதம் பிறந்தவர், அவருக்கு இந்த அமைப்பு இருக்குது. சார் பூர்வீக சொத்து எங்களுக்கு இருக்குது, நான் வந்து மெயின் ரோட்டில் இருக்குது, மெயின் ரோட்லேயே இருக்குது, ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டி வாடகைக்கு விடலாமா அப்படின்னு கேட்டு வராரு. நாம் வந்து பூர்வீக சொத்துல அப்பா இப்போ அவங்க அப்பா நல்லா ஆக்டிவாக அவங்க அப்பாவோட கண்ட்ரோலில் இருந்துகிட்டு இருக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்குது. இந்த டைமில் இந்த சம்பந்தப்பட்ட ஜாதகர் கேட்குறாரு, சார் அங்கே வேண்டாம், காம்ப்ளெக்ஸ் கட்டாதீங்க அப்படின்னு ஒரு வழிகாட்டுறோம். ஆனால் அதை தாண்டியும் அவங்களுக்கு வந்து வருமானத்தை நினச்சி அதை வந்து கட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அது கவர்மெண்ட் எடுக்க வேண்டிய சூழ்நிலை, ரோட்டுக்காகவோ ஏதோ ஒரு விஷயத்துக்காகவோ கவர்மெண்ட் எடுக்க வேண்டிய சூழ்நிலைங்கிறது வருது. அப்போ கவர்மெண்ட் எடுக்கிறப்போ இவங்க செஞ்ச அந்த செலவினங்களுக்கு ஏற்ற தொகை வந்து வந்து சேராது. அதில் வந்து அந்த பூர்வீகத்தில் முதலீடை போட்டு இழக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து வந்து சேர்ந்துருது. அப்போது அந்த தகப்பன் இருக்கிற காலகட்டம் வரைக்கும் அதில் கொண்டு போய் பெரிய முதலீடுகளை போட்டு வருமானம் பார்க்கலான்னா அது நடக்காது அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். இதுக்கு வந்து பரிகாரங்கள் இருக்குது, வழிபாட்டு பரிகாரங்கள். நீங்கள் வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடிய அமைப்புக்கு சிவன் சார்ந்த இவங்களோட ஜாதகத்தில் அந்த நின்ற கிரக அமைப்பெல்லாம் பார்த்துட்டு, இது இந்த சித்திரை மாதம் பிறந்தவங்களுக்குன்னு இல்லை, ஒரு உதாரணத்துக்கு இப்போ ஆடி மாதத்தில் கூட அவர் பிறந்திருக்கலாம். சூரியன் இங்கே இருக்குது அப்படின்னா ராகு கேதுக்கள் இங்கே இருந்தாலும் அந்த பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்டதில் பெரிய அளவில் போய் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணக்கூடாது அப்படிங்கிறது உண்டு. ஒரு உதாரணத்துக்கு இந்த இடத்துல இங்கே சூரியன் இருந்து ராகு கேதுக்கள் இங்கே இருந்தால் என்ன வழிபாடு பண்ணணுங்கிறது அமைப்பு இருக்குது. இந்த அமைப்பில் ஆடி மாதம் பிறந்தவங்களுக்கு ராகு கேதுக்கள் இங்கே இருந்தால் எந்த மாதிரி கடவுள்களை பிடிக்கணும் அப்படிங்கிறது அவங்கவுங்க ஜாதகத்தை பொறுத்து அந்த அமைப்புகள் இருக்குது. அதனால் இப்போ வழிபாட்டுக்குள்ளே அதை நம்ம இப்போ போகல. அந்த எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், நான் ஜோதிடத்தில் விதிகள் நிறையா இருக்குது, விதிவிலக்குகள் இருக்குது, அதற்குண்டான ஆலய வழிபாடுகள் இருக்குது, பரிகாரங்கள் இருக்குது. இப்போ நம்ம அதில் எதிர்மறையான விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா அதில் பாதிப்புகள் பெருமளவில் வராமல் நம்ம கொஞ்சம் தடுத்துக்கிறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவோட நோக்கமே. அப்போது இந்த அமைப்பில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து பூர்வீகத்தில் கொஞ்சம் பெரிய முதலீடுகள் செய்கிறத கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதே போல் பொதுவாக ஒரு லக்னம், கும்ப லக்னம், இங்கே ராகு இருக்காரு, இங்கே கேது இருக்காரு. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா தேவையில்லாத மனபயம் அடிக்கடி வரும். மனசில் வந்து அடிக்கடி பயம் வந்துட்டு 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 போயிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இவர்களுக்கு உண்டு. அதுவும் இந்த இடத்துலயே சூரியனும் இருந்துருச்சுன்னா, இந்த சூரியனுக்கு 5ல் ராகு கேதுக்கள் இருந்தாலும் தேவையற்ற மனபயம், மனநோயாளியாக இருக்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க வேண்டியது. இந்த அமைப்புக்கு 5ல் ராகு கேது இருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து கவனமாக இருக்கணும். அதே போல் இந்த 5ஆம் இடத்தில் ராகு கேதுக்கள் இருக்கக்கூடிய நபர்கள் அல்லது சூரியனுக்கு 5ஆம் இடத்தில் ராகு கேதுக்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சிலருக்கு புத்திர தோஷத்தை தரக்கூடிய அமைப்பு என்பதும், சிலருக்கு புத்திர சோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும் உண்டு. புத்திர தோஷத்திற்கும் புத்திர சோகத்திற்கும் வித்தியாசம் அப்படிங்கிறது உண்டு. அப்போ புத்திர தோஷங்கிறது குழந்தைய கொடுக்காம தவிர்க்கக்கூடிய, கிடைக்காம இயங்கக்கூடிய அமைப்பு. புத்திர சோகம்ங்கிறது புத்திர பாக்கியத்தை கொடுத்து அவர்கள் வழியில், குழந்தைகள் வழியில் ஏதாவது ஒரு தவறுகள் குழந்தைகளை செய்வதோ, குழந்தைகள் ரீதியாக மன கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு என்பதோ புத்திர சோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து உண்டு. அதே போல ஒரு ராசி, உங்க ராசி வந்து ஒரு மகர ராசியில இருக்காங்க. இங்க ராகு இங்க கேது இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னாக்கா அந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இங்க ராகு இங்க கேது இருந்தாலும் இது ஒரு பெண் ஜாதகமா இருந்துச்சுனாக்கா அவர்களுக்கும் யூட்ரஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தொந்தரவுகளை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதே போல இந்த சுக்கிரன் இங்க இருந்தாலும் சுக்கிரனுக்கு 5ஆம் இடம். சுக்கிரன் எங்க வேணாலும் இருக்கலாம் 12 கட்டத்துல. ஒரு உதாரணத்துக்கு இங்க இல்லாம சுக்கிரன் இங்க ஆட்சி பெற்ற வீட்டிலே போடலாம். இங்க சுக்கிரன் இருக்காரு அப்படின்னா இங்க ராகு இருந்து இங்க கேது இருந்தாலும் இவர்களுக்கும் கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து இவர்களுக்கு வந்து ஏற்படும். இந்த விஷயங்களில் இவர்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு இந்த மாதிரி சுக்கிரன் இங்க இருக்குது, ராகு இங்க இருக்குது, கேது இங்க இருக்குது. இவர்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த சார் யூட்ரஸை ரிமூவ் பண்ணணும்னு சொல்றாங்க. யூட்ரஸ்ல வந்து ஒரு சிஸ்ட் இருக்குது, இல்லை ஏதோ யூட்ரஸ் சார்ந்த ஒரு தொந்தரவுகள் இருக்குது, அது வந்து ஒரு சிஏவா இருக்குமா அப்படின்னு கொஞ்சம் டவுட் படுறோம், அதை வந்து பயாப்சிக்கு அனுப்பணும் அப்படின்னு பயந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னாக்கா அவர்களுக்கு இந்த சுக்கிரன் இங்கிருந்து ராகு கேதுக்கள் இருங்க கொடுக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த கர்ப்பப்பை சார்ந்த தொந்தரவுகளுக்கு ஆலய பரிகாரமாக அம்பாள் வழிபாடும் மற்றும் காவல் தெய்வங்கள் வழிபாடு, துடியான காவல் தெய்வங்கள் வழிபாடு, இதை பண்ணுனாக்கா இந்த தோஷங்கள் நிவர்த்தி ஆகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இவர்களுக்கு வந்து கிடைக்கும். அதுல அவங்கவுங்க ஜாதகத்துல இந்த ராகு என்ன அமைப்புல இருக்கிறாரு, இந்த சுக்கிரன் என்ன அமைப்புல இருக்கிறாரு, கேது என்ன அமைப்புல இருக்கிறாருங்கிறத பொறுத்து அது ஊரு சில ஆலயங்கள் போனா அது உடனடியாக நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. ஆனாலும் இந்த அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு காவல் தெய்வ வழிபாடு பண்ணா இந்த தோஷங்கள் நீங்கும் என்று கூறி, இதுபோல 5ஆம் இடத்தில் ராகு கேதுக்கள் இருக்கக்கூடிய நபர்கள் மேற்சொன்ன விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருந்தால் பாதிப்புகளிலிருந்து பெருமளவு தப்பித்துக் கொள்ளலாம் என்று கூறி இந்தளவில் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம்.
சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியேன் போற்றும் பொருள்களாய் பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்தேனி குற்றேவல் எங்களை கொல்லாமற் பொய்காத்து இற்றை பறிகொள்வான் என்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் மேலேல் பிறவிக்கும் முந்தன்னோடு உற்றமே யாவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற காமங்கள் மாற்றேலோ ரெம்பாவாய். ஸ்ரீ ராமராம ராமேதி ரமே ராம மனோரமே சகஸ்ரநாம துல்லியம் ராமநாம வரணனே. ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீ உத்தாலகர் மகரிஷிக்கு ஜெய். மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம், ஆனந்தம்.